அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான ஒரு பதிவுங்க. அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு, குறிப்பாக பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா சமையலறையில் பெரும்பாலும் பெண்கள் தான் நம்ம வேலை செய்கிறோம். அப்படி நம் சமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்களை தப்பி தவறியும் கீழே கொட்டவே கூடாது. நம்ம தெரிஞ்சு எந்த தப்பும் செய்ய மாட்டோம், தெரியாமையும் அந்த தவறை வந்து செய்யக்கூடாது. அப்படி நம்ம தவறி இந்த பொருட்களை கீழே கொட்டினால் நம் வீட்டின் செல்வ நிலை என்பது படிப்படியாக குறையும், பணத்தடை, வீண் விரயம் ஏற்படும். அதுதான் நம்ம என்னன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தருமே ஓடி ஓடி உழைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணம் இல்லைங்களா? பணம் இல்லைன்னா இன்றைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பணம் வந்து நம்ம கையில் வரும்போது அந்த பணம் வீண் விரயமாகுது, இல்லை வீண் செலவாகுதுன்னு நம்ம மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுவும் நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த தவறுமே செய்யலை, நான் நல்லா தான் பூஜை பண்ணுறேன், வீடை சுத்தமாக வச்சுருக்கேன், எந்த ஒரு குறையுமே என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பண கஷ்டம் இருக்குது, பணம் வந்து தடையாக இருக்குது, வரத்துக்கு தடையாக இருக்குது, வீண் விரயமாகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த சின்ன சின்ன தவறுகளாலையும் இருக்கலாம். சமையலறையில் நம்ம என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுன்றதை இப்போ பார்க்கலாம். முதலாவதாக ஒரு வீட்டின் பிரதானம் என்றால் நுழைவாயில், அடுத்ததாக நம்மளுடைய பூஜை அறை, அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சமையலறை. ஏன்னா பூஜை அறை, நிலைவாசல், சமையலறையில் தெய்வங்கள் வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம பூஜை அறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம சமையல் அறையும் சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டின் செல்வம் வந்து நிலையாக இருக்கும். செல்வத்துக்கும் சமையலறைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னா நிறைய தொடர்பு இருக்குங்க. அதனால தான் சமையலறையில் இருக்கிற பொருட்களை வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் சொல்கிறோம் நம்ம. அப்பேற்பட்ட சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து ஒரு சில பொருட்கள் கீழே கொட்டவே கூடாது, தவறி கூட கொட்டக்கூடாது. பெண்கள் காலை வேலையில் வேலை செய்யும் போது ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும், இல்லை வேலைக்கு செல்கிற பெண்களாக இருப்பாங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவசர அவசரமாக செய்யும்போது நம்ம தெரியாமல் செய்கிற இந்த தவறுகள் தான். இதை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிட்டாலும் நம்ம வீட்டின் செல்வ நிலை உயரும். நம்ம செல்வ நிலை குறைய இருக்க காரணமாக இருக்கிற அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் விலகும். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மகாலட்சுமி கடாட்சம் யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வரணும்னா வேண்டாம் வேண்டாம் மகாலட்சுமி தாயார் வர வேணான்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்போ நம்ம இந்த தவறுகளை இனிமேல் செய்ய வேண்டாம். அது என்னென்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டியில் எப்போவுமே பொருட்கள் ஃபுல்லாக இருக்கணுங்க. அதாவது தீர தீர நம்ம கொட்டி வச்சுக்கிட்டே வரணும். அதுவும் வெள்ளிக்கிழமையில வந்து நிரப்புனீங்கன்னா ரொம்ப நல்லது.
இது மட்டும் இல்லாமல் எப்போதுமே சமையலறை சுத்தமாகவும் நறுமணமாகவும் இருக்கணும். அந்த கெட்ட வாடை துர்வாடை என்பது இருக்கக்கூடாது. சிங்கில் பாத்திரம் இருக்கவே கூடாது. இது பல பதிவில் நான் சொல்லிகிட்டே வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருட்களை தவறியும் கீழே கொட்டக்கூடாதுன்றதை பார்க்கலாம். கடுகு, நம்ம அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்க கடுகு சமைக்கும் போது எடுப்போம், கொஞ்சம் வந்து கீழே தானே கொட்டுது பரவாயில்ல அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. ஏன்னா கடுகு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்குது. அதனால தான் நம்ம கடுகு டப்பாக்குள்ளே காயின்ஸ் போட்டு வைங்க, விசேஷ நாட்களில் வெள்ளிக்கிழமையில போட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடுகு என்பது வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெயில் வந்து விளக்கேற்றுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட பொருள். அந்த பொருளில் வந்து நம்ம கீழே சிந்தவே கூடாது. இனிமே சிந்தாதீங்க. இது வரைக்கும் தெரியாது தெரியாமல் நாங்கள் கீழே சிந்திட்டோம்னாலும் இனிமேல் நம்ம சிந்த வேண்டாம். அந்த மாதிரி சிந்தினாலும் நம்ம வீட்டுக்கு செல்வம் என்பது நிலையாக இருக்காது. நம்ம வர செல்வம் வந்து அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத எதிர்ப்புகள், பகை உண்டாகும்னு சொல்லுவாங்க. செல்வம் போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையில்லாத வீட்டில் வந்து பகை உருவாகும், ஏதாவது வீண் சண்டைகள் வரும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால். பால் என்றாலே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் ஒரு புது வீடுனாலும் நம்ம வாடகை வீடுனாலும் பால் காய்ச்சுறோம். மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா பொங்கி கீழே வழியக்கூடாது. அதாவது புது வீடுக்கு போகிறோம் பால் காய்ச்சுறோம் அப்படின்னும் போது பொங்கி வழியலாம். அந்த வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகும்னு சொல்லுவாங்க. பொங்கி வழிஞ்சு அந்த பால் கீழே போகும்போது அந்த வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகள் விலகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பால் பொங்க விடுவாங்க. அதை தவிர நம்ம நார்மலாக எப்போவுமே பாலை வந்து பொங்க விடக்கூடாது, தீய விடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் பால் திரிஞ்சிரும், அந்த மாதிரியே வந்து இருக்கக்கூடாது. சில நேரத்தில் கொட்டுவோம், நம்மளே தெரியாமல் பால் வந்து பேக்கெட்லேருந்து கட் பண்ணி ஊற்றும் போது கீழே சிந்துறது. இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். தெரியாமல் கூட இந்த தவறை செய்யக்கூடாதுங்க. தெரியாமல் கூட நம்ம பாலை வந்து கீழே சிந்தக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நான் பால் காய்ச்சறதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன் பாருங்கள். பால் காய்ச்சும் போது இந்த ஒரு பொருளை கூட சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வார். பெண்கள் கையில் எப்போதுமே பணம் இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி என்பதும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒன்று தான். அதனால தான் அரிசியை வந்து கழுவும் போது கீழே போகக்கூடாது. அது கழுவும் போது அரிசி வந்து அப்படியே ஒன்று ரெண்டு போகும். அந்த மாதிரி நீர் வழியே அரிசி போகும்போது நம்ம செல்வமும் நம்ம விட்டு விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கும் போது கூட அந்த சாதம் வந்து சிதறக்கூடாது. சாதம் பொங்குனா பக்கத்துலேயே வந்து நம்ம ஸ்லோ பண்ணணும். அதேமாதிரி பால் பொங்கும்போது பொங்கி பொங்கி விடக்கூடாது. இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு ஆகாது, அந்த வீட்டின் செல்வம் என்பது கரையும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிக்கும் போது கூட அரிசி வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கோம் நாலு பேர் இருக்கோம்னா அதுக்கு தகுந்தாற் போல் வடிக்கணும். அந்த சாதத்தை வடித்து வடித்து கொட்டுனாலும் அதுவும் நமக்கு பாவத்தை சேர்க்கும், அன்னபூர்ணி சாபம் உண்டாகும். இதனாலும் நம் செல்வ நிலை என்பது கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு.
மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய உப்பு. அதனால தான் வெள்ளிக்கிழமையில நம்ம வாங்கி வைக்கிறோம். ஏன்னா மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி, பாற்கடலில் தோன்றியவர் மகாலட்சுமி தாயார் இல்லையா? அதனால தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக உப்பு வாங்கி வைங்க பூஜை அறையிலன்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு வந்து சிதறக்கூடாது. சில பேர் வந்து ஸ்பூனில் எடுப்பாங்க. ஸ்பூனில் உப்பு எடுக்கக்கூடாது. நம்ம கையால் தான் உப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா சமைக்க பயன்படுத்தணும். ஸ்பூனில் எடுக்கும்போது கண்டிப்பாக சிதறம் தான் இல்லைங்களா? உப்பு குறைய குறைய உப்பு ஜாடியில் நம்ம உப்பு கொட்டிகிட்டே இருக்கணும். உப்பு வந்து நீர்த்து போகக்கூடாது. வீட்டை நீர்த்து போனால் நம்ம வீட்டின் செல்வமும் வந்து அதே மாதிரி உப்பு கரையிற மாதிரி கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே உப்பை வந்து சிந்தவும் கூடாது. உப்பு குறைய குறைய நம்ம வந்து ஜாடியில் கொட்டிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உப்பு வந்து நீர்த்து போகவும் கூடாது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தெரியாமல் தான் செய்வோம். சமைக்கிற அவசரத்தில் காலையில் அர்ஜென்ட்டில் ஏதோ ஒன்று செய்வோம். ஸோ அதை இனிமேல் செய்யாதீங்க. இதனாலெல்லாமும் கண்டிப்பாக நம்ம செல்வ நிலை குறையுமானா குறையும். ஏன்னா உப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. உப்பை வைத்து நம்ம நிறைய பரிகாரங்கள் போடுறோம். நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லே நான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது உப்பு. ஸோ இனிமேல் அதையும் நம்ம கொட்டாமல் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெய் வந்து சிந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக தேவையில்லாத இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே சமையலறையில் இருக்க எந்த பொருளையுமே சிந்தக்கூடாது. குறிப்பாக நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களை சிந்தவே கூடாது. இதெல்லாம் நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன அவசரத்தில் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். இனிமேல் இந்த ஐந்து பொருட்களை கூடுமானவரை கீழே சிந்தாமல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டாலே போதும். அதனால் நம்மளுக்கு வீட்டில் ஏற்படுற இழப்பு வந்து நம்ம தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.